ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோழி குழம்புக்கு தேவையான தேங்காய், அப்புறம் பூண்டு, இஞ்சி, அதுக்கப்புறம் மிளகு, அப்புறம் சின்ன சீரகம், பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தேங்காய் சத்தை அரைச்சாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் ஒரு ஆஃப் கேஜி எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. வாங்க எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஆயில் ஊற்றியாச்சு, சோம்பு போட்டாச்சு. போட்டு எல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு வெங்காயம் போட்டோம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா வெங்காயம் வதைய வதங்கட்டும். தக்காளி போட்டாச்சு. தக்காளி போட்டு நல்லா வதக்கலாம். வதங்கட்டும், வெயிட் பண்ணுவோம். தக்காளி நல்லா வதங்கிட்டு பாருங்கப்பா, வதங்கிட்டு அதுக்கப்புறம் சிக்கன் போடலாம். சிக்கனை போட்டு நல்லா வதக்கலாம். சிக்கனும் வதங்கட்டும். என் தண்ணியாக பிரிகிற வரைக்கும் வதக்கட்டும். சிக்கன் நல்லா வதங்கிட்டு பாருங்கப்பா, வதங்கிட்டுல இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு வதக்கிக்கலாம். ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் தேங்காய், இஞ்சி, பூண்டு, மிளகு, சின்ன சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சாங்க. அந்த மசாலாவை இதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டு குழம்பு நல்லா மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மூடியை திறந்து பார்க்கலாம் எப்படி வந்து குழம்பு கொதிக்குதுன்னு. பார்த்தீங்களா, நல்லா மழை மழை மழைன்னு கொதிக்குதா? கொதிக்கட்டும். ஒரு கால் மணி நேரம் கழிச்சு குழம்பு ரெடி ஆகிடும். அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். குழம்பு ரெடி ஆகிட்டான்னு பார்க்கலாம்.
ஓப்பன் பண்ணுவோமா? சரி, குழம்பு ரெடி ஆகிட்டா இனி ஆஃப் பண்ணிடலாம். பார்க்கலாம் கறியெல்லாம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இது நல்லா கறியெல்லாம் வந்திருக்கா. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க, நீங்கள்லாம் எப்படி கோழி குழம்பு வைப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வச்சு பாருங்கள். யாருக்கெல்லாம் மாதிரி வச்சு பாருங்கள். யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காம. Okay, bye.